Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஹண்ட்ரட் எபிசோட்ஸ் நம்ம முடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கும் பொழுது முதல் எபிசோட் ஒரு குரு பூர்ணிமா அன்னைக்கு நம்ம ஆரம்பித்தோம். நூறு எபிசோட் பேசியிருக்கோம். இன்னும் தொடர்ந்து கண்டிப்பா பாபா என்னை பேச வைப்பார், நம்ம எல்லாரையும் சேர்த்து பாபாவோட பயணத்துல இணைய வைப்பார் அப்படின்றதுல எனக்கு எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. உண்மையாகவே உங்கள் எல்லாரோட ஆதரவும் இல்லாம இவ்வளவு தூரம் என்னால கண்டிப்பா வந்திருக்க முடியாது. உங்கள் அனைவருடைய ஆதரவுக்கும் மீண்டும் மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம எல்லாருக்கும் வழிகாட்டியா இருக்கிறது நம்மளுடைய பாபா. உண்மையாகவே அவரோட ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னா இவ்வளவு எபிசோட்ஸ் வர முடியுமா அப்படின்றது எனக்கு உண்மையாவே தெரியல. காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு நிச்சயமாக ஒரு உண்மையை எனக்கு சொல்லணும், எனக்கு ஒரு ஆசை. ஒரு எபிசோடுக்கு நான் வரேன் அப்படின்னா அந்த எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகும் பொழுது, நான் எபிசோட் ஷூட் பண்ணும் பொழுது ஒரு டாபிக் பேசலாம் அப்படின்னு கண்டிப்பா அதுக்கு ஒரு ப்ரிப்பரேஷன் நான் பண்ணுவேன். அதாவது யோசிச்சு வச்சுப்பேன், இந்த டாபிக் இன்னைக்கு பேசலாம். ஆனா உண்மையான விஷயம் என்னன்னா, ஒரு டாபிக் பேசும் பொழுது அதுக்கு சம்பந்தப்பட்ட இன்னொரு ஒரு விஷயம் எனக்கு ஞாபகம் வரும். டக்குன்னு நான் அந்த எபிசோடுக்கு போவேன். அந்த மாதிரி ஒரு ஒரு எபிசோடும் கால்குலேட் பண்ணி வர்றது கிடையவே கிடையாது. ஆரம்பிக்கும் பொழுது ஒன்று பேசலாம்னு நினைக்கும் பொழுது, ஆனா போக போக வேற ஒன்று யோசிச்சு அதை அப்படியே நான் லிங்க் பண்ணுவேன். அது நீங்க எல்லாருமே கேட்டிருக்கீங்க. நிறைய பேர் அக்கா எனக்கு நீங்க அப்படி பேசுறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்கீங்க. நிறைய பேர் இந்த சஸ்பென்ஸ் பிடிக்கும்னு ரொம்ப ஆசையா சொல்லியிருக்கீங்க. அதே சமயத்துல நிறைய பேர் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருக்கீங்க, ஒரே எபிசோட்ல முடிங்க, சஸ்பென்ஸ் வேண்டாம். இது சஸ்பென்ஸ் வைக்கிற காரணம் என்ன அப்படின்னா, பாபா எவ்வளவு லீலைகள் பண்ணியிருக்கார் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு நாளும் நினைக்கிறோம். இந்த வாரம் வியாழக்கிழமை வருது, இப்ப அடுத்த வாரம் வியாழக்கிழமை என்ன வரும், தொடர்ந்து நம்ம பாபா உங்களுடைய லீலைகள் வந்து his Leelas R unfathomable அப்படின்னு சொல்றோமே, அவருடைய லீலைகளுக்கு ஒரு அளவே கிடையாது. ஒரு கடல் இருக்கு, அந்த சமுத்திரத்துல நம்ம கையால எவ்வளவு தண்ணி அள்ள முடியும் நீங்க தோராயமா யோசிச்சு பாருங்க, அவ்வளவுதான். எனக்கு தெரிஞ்சது அவ்வளவு லீலைகள் தான். அந்த லீலைகள் உங்ககிட்ட சொல்றதுக்கு இது எல்லாத்துக்கும் வழிவகுக்கிறது நம்மளுடைய மகான் சாய் பாபா. அவருக்கு இந்த தருணத்தில் வாழ்க்கை முழுவதும் கோடான கோடி நன்றிகளை, நமஸ்காரங்களை சமர்ப்பிக்கிறேன். பாபாவுடைய வார்த்தைகள், பாபாவுடைய உபதேசங்கள், அதெல்லாம் அவர் கூட இருந்த பக்தர்கள் கேட்டு உணர்ந்த பாபாவுடைய லீலைகள் எல்லாம் சாய் சச்சரித்தம் அப்படின்னு ஒரு புத்தகம் ஹேமத் பந்த் எழுதியிருக்கார்.
அவரை பத்தி ரிசர்ச் பண்ண பல பக்தர்கள், அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்ச எனக்கும் நம்ம எல்லாருக்கும் பாபா ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம் கொடுத்திருக்கார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஒரு விஷயம் நம்ம போன எபிசோட்ல இந்த எனக்கு பாபா நிகழ்த்திய ஒரு அற்புதமான லீலை வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்திருந்தேன். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க நன்றிக்கா, நிறைய பேருக்கு அவ்வளவு சந்தோஷம். எனக்கு அதை பார்க்கும் பொழுது அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. ஏன்னா உங்க ஒரு ஒரு வீட்லயும் அந்த பாபா காயினோட போட்டோ இருக்கணும். நீங்க எல்லாரும் கேட்டிருந்தீங்க பாபா காயின் எங்களுக்கு அந்த போட்டோ வேணுமா அப்படின்னு. குரு பூர்ணிமா அன்னைக்கு உங்களுக்கு அதுக்கான ஒரு கிஃப்ட் வந்து சேரும். தனித்துவமா அந்த போட்டோ உங்களுடைய வீட்டில் நீங்க வச்சுக்கிறதுக்கு ஒரு ஈஸியான ஒரு லிங்க் மாதிரி நாங்கள் கொடுக்க போறோம். அது எல்லாமே குரு பூர்ணிமா அன்னைக்கு காலையில ஆறு மணிக்கு உங்களுக்கு அந்த எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகும். இந்த கிஃப்ட் கூட நம்ம அற்புத ஸ்தலங்கள் அப்படின்ற ஒரு தொடர்ந்து ஒரு எபிசோட் பார்த்துட்டு இருக்கோம். அதுல வந்து இலங்கையில பாபா கோவிலை பத்தி நான் பேசியிருந்தேன். அந்த பாபா கோவில்ல வந்த ஒரு அம்மையாருக்கு ஷிரடி போகும் பொழுது ஒரு அற்புதமான லீலை நிகழ்ந்தது. அற்புத ஸ்தலங்கள் பார்த்திருந்தவங்களுக்கு இது நான் சொல்றது புரியும், பார்க்காதவங்களுக்கு கண்டிப்பாக அந்த எபிசோட் பாருங்க. அவ்வளவு அழகான ஒரு எபிசோட். தொடர்ந்து நீங்க அற்புத ஸ்தலங்கள் பார்த்துட்டே வரலாம். அதுல வந்து பாபா கையால அந்த அம்மையாருக்கு கிடைத்த படமும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த எல்லா கிஃப்டும் குரு பூர்ணிமா காலையில ஆறு மணிக்கு உங்களை வந்து சேரும். அந்த எபிசோடையும் மறக்காம பாருங்க. போன எபிசோட்ல இந்த காயின் பத்தி நான் சொல்லும் பொழுது நான் பின்பற்றிய ஒரே விஷயம், இப்பயும் நான் ஃபாலோ பண்ற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, பாபா கிட்ட எனக்கு இது வேணும் அது வேணும், பாபா எனக்கு இது கொடுங்க எனக்கு அது கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்கவே வேணாம். ஏன் காரணம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே என்னுடைய சொற்பொழிவில் நான் அடிக்கடி நான் இதை சொல்லுவேன், என்னுடைய சொற்பொழிவு கேட்டவங்களுக்கு கண்டிப்பா இது தெரியும். என்ன அப்படின்னா, பொதுவாக மனிதர்கள் கடவுள்கிட்ட ஒரு விஷயம் கேட்கிறோம் அப்படின்னா அது மனிதருடைய தகுதிக்கு கேட்போம், மனிதரோட தகுதிக்கு நம்ம வாங்கிப்போம். ஆனா நம்ம கேட்காம இருந்தோம் அப்படின்னா கடவுள் அவருடைய தகுதிக்கு ஏத்த மாதிரி நம்மளுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார். எந்த விஷயமும் பாபா கிட்ட போய் எனக்கு இது வேணும் அது வேணும்னு இருக்கவே வேண்டாம். பக்தியோட நம்ம இருந்தோம் அப்படின்னா யாரையும் மனசை கஷ்டப்படுத்தவே வேண்டாம். இதே நம்ம ஃபாலோ பண்ணோம்னா வாழ்க்கை முழுவதும் நிச்சயமாக பாபா நம்ம கூட இருப்பார். பாபா சொல்ற எந்த விஷயமும் கண்மூடித்தனமா கேட்கணும், அவ்வளவுதான். பாபா இதை சொல்லிட்டாரா நான் கண்டிப்பா அதை ஃபாலோ பண்ணுவேன். அந்த மாதிரி இருந்துட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில எந்த கவலையும் வேண்டாம். அதற்கு ஒரு உதாரணம் தான் நீங்க இப்போ ஸ்கிரீன்ல பாக்குற அந்த பாபாவுடைய பக்தர். அவர் பேரு ஜோதீந்திரா தர்கத். ஜோதீந்திரா தர்க்கதை பற்றி பல பல அற்புதமான விஷயங்கள் நம்ம சாய் சச்சரித்தால படிச்சிருப்போம். ஏன்னா அவருடைய தந்தையார் ராமச்சந்திர ஆத்மாராம் தர்கத் அப்படின்றவர் பாபா கிட்ட பல பல லீலைகளை அப்படியே அது அந்த லீலைகள் எல்லாம் வாய் வார்த்தையால சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு. அவருடைய மகன் ஜோதீந்திரா தர்க்கதுக்கும் அப்படிதான் அற்புதமான லீலைகள் பாபா நிகழ்த்தியிருக்கார். இந்த நான் சொல்ல போற லீலை சாய் சச்சரித்தால இல்லாத ஒரு லீலை, அழகான ஒரு லீலை.
இப்போ நிறைய பக்தர்கள் அடிக்கடி போய் பாபா கூட உட்கார்ந்து துவாரகமாயில நிறைய விஷயங்கள், நிறைய உபதேசங்கள், பாபா கூட சந்தோஷமா பேசுறது, இதெல்லாம் பண்ற மாதிரி ஜோதீந்திரா தர்க்கதும் ஒரு நாள் என்ன பண்ணியிருக்கார், துவாரகாமாய்க்கு போய் எல்லா பக்தர்களும் உட்கார்ந்துருக்காங்க. ஜோதீந்திரா தர்க்கதும் அங்க போய் உட்கார்ந்துட்டு பாபா அப்படியே உபதேசங்கள் கொடுக்கிறார். எல்லா பக்தர்கள் கூட சந்தோஷமா பாபா பேசிட்டு இருக்கார். ஜோதீந்திரா தர்க்கதும் அதுல கலந்துக்கிறார். இப்படி பேசிட்டே இருக்கும் பொழுது ஒருத்தர், ஒரு மனிதர் என்ன பண்றார், தலையில ஒரு பெரிய கூடையை வச்சுட்டு பழங்கள் எல்லாம் வித்துண்டு வராராம். அப்போ அந்த மாதிரி அந்த கூடை முழுக்க தர்பூஸ் பழம், அதாவது வாட்டர்மெலான். இப்போ அவர் என்ன பண்றார், பாபா வந்து அந்த பழம் விற்கிறவரை கூப்பிடுறாராம், இங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறார். அவரும் வந்திருக்கார். வந்த உடனே என்ன பண்ணணும், ஒருத்தர் பழம் வாங்குறோம் அப்படின்னா ஒரு பழம் வாங்கலாம், ரெண்டு பழங்கள் வாங்கலாம். சரி, பாபா என்ன பண்ணாராம், அந்த கூடை முழுக்க இருக்கிற அத்தனை பழங்களும் கொடுங்க அப்படின்னு அந்த கூடையோட மொத்தமா பாபா வாங்கியாச்சு. அப்ப கூட இருக்கிற பக்தர்கள் எல்லாம் யோசிக்கிறாங்க, எதற்காக பாபா இப்படி எல்லா பழங்களையும் வாங்கணும்? இந்த மகான்களுக்கெல்லாம் இந்த ருச்சி அப்படின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. இந்த டேஸ்ட், இந்த ஸ்மெல். இப்போ ஒரு பூ இருக்கு அப்படின்னா நறுமணம் பார்த்தா ஆஹா அற்புதமா இருக்கே, இப்போ சாப்பிடும்பொழுது ஆஹா சப்பாத்தி ரொம்ப பிரமாதமா இருக்கே, பன்னீர் கிரேவி நல்லா இருக்கே, இப்படி எல்லாம் மகான்கள் கிடையவே கிடையாது. அவங்களுக்கு எல்லாமே ஒண்ணுதான், மண்ணு சாப்பிட்றதும் ஒண்ணுதான், ஒரு ரொட்டி சாப்பிட்றதும் ஒண்ணுதான். அப்போ பாபா எதற்காக அந்த பழங்கள் வாங்கணும்? பாபா தனக்குன்னு எதுவுமே பண்ணாத ஒரு மகான் எதற்காக இத்தனை பழத்தை வாங்கி வைக்கணும் அப்படின்னு எல்லா பக்தர்களும் யோசிக்கிறாங்க. ஜோதீந்திரா தர்க்கதும் அங்க யோசிக்கிறார். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், ஆஹா நம்மளுக்கு பிடிச்ச பழமா இருக்கே அப்படின்னு ஜோதீந்திரா தர்க்கதுக்கு இந்த தர்பூசணி ரொம்ப பிடிக்கும், இந்த வாட்டர்மெலான் ரொம்ப பிடிக்குமா, இந்த தர்பூஸ் பழம் ரொம்ப பிடிச்சிருக்கே, ரொம்ப அற்புதமா இருக்கு பாக்குறதுக்கு அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும் பொழுது பாபா என்ன பண்ணாராம், அந்த பழத்தை ஒரு பழம் எடுக்கிறார். அந்த தர்பூஸ் பழத்தை வந்து ஒரு ஒரு பீஸ் பீஸா வெட்டி பாபா எல்லாருக்கும் கொடுக்குறாராம். ஆனா அந்த இடத்துல இருக்கிற ஜோதீந்திரா தர்க்கதுக்கு மட்டும் பாபா கொடுக்கல. ஏன் பாபா இப்படி இருக்கார்? நம்ம இந்த மாதிரி ஒரு விஷயம் பாபா நம்மளுக்கு பண்ணியிருந்தா நம்ம என்ன பண்ணுவோம், பாரேன் பாபா எவ்வளவு பார்ஷியாலிட்டி காமிக்கிறார், பேதபாவத்தோட இருக்கார், இப்படி எல்லாம் யோசிப்போம். ஆனா ஜோதீந்திரா தர்க்கத் பாபாவையே உத்து பார்க்கிறார், ஏன் இந்த மகான் இப்படி பண்ணணும்? ஆனா இந்த மகான் இப்படி பண்ணத்துக்கு ஒரு காரணம் கண்டிப்பாக இருக்கும்னு ஜோதீந்திரா தர்க்கத்துக்கு புரிஞ்சிடுது. அந்த சமயம் பார்த்து ஒரு ஒருத்தர் துவாரகமாய்க்குள்ள வரார். எப்படின்னா பெரிய ஆள் அவர். அந்த பெரிய ஆள் துவாரகமாய்க்குள்ள வரார். அவருக்கு ரெண்டு பேர் கூட வராங்க, செக்யூரிட்டி கார்ட்ஸ் மாதிரி அந்த மனிதர் கூட ரெண்டு பேர் கூட வராங்க. உள்ள வந்த உடனே அவர் சொல்றார், பாபா நான் உங்களை பாக்குறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பாபா ரொம்ப சந்தோஷம், இங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் அந்த பழத்தை வெட்டுறார். ஆனா இந்த சமயம் ஒரு வினோதமான விஷயத்த பாபா பண்ணி அங்க வந்த மனிதரை பயங்கர கோபத்துக்கு ஆளாக்கினாராம். அப்படி அந்த இடத்துல பாபா என்ன பண்ணார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.